போன வழி போகையில அவ ஓடி வந்து வழி மறிச்சா.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோவில் பார்க்குறோம். ஏன்னா உடம்பு சரியில்லாதனால வீடியோ எதுவும் போட முடியல, ஒர்க்கும் பண்ண முடியல. இப்போ தான் கொஞ்சம் ரிக்கவர் ஆகிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே வந்து செட்டு செய்ய வந்துச்சுன்னா வீடியோ போட்டுருவோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓல்டஸ்ட்டு யூவி ஸ்பெக்ட்ரம். இந்த ஸ்பெக்ட்ரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம பழைய டூ பாயிண்ட் ஒனில் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ அதை நம்ம வந்து ஒரு அதுக்கான பேனல் பேனலை ரெடி பண்ணி நார்மலாக இங்கேயே வந்து லோக்கல்லே தெரிஞ்ச இடத்துல பேனல்லாம் கட் பண்ணி நீட்டாக செஞ்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சிஸ்டமும் எப்படி எப்படி யூஸ் பண்ணிட்டுருக்கோம், என்ன எப்படி குவாலிட்டிலாம் எப்படி இருக்குதுன்னு அப்படியே லைனாக பார்த்துலாம் இருங்க. ஒரு டைமு சவுண்டு ஒன்று sound on off சுவிட்சு லெஃப்ட் ரைட்டு ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ஒரு இதாக போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து ஒரு பழைய ஓல்டு செட்லேருந்து இது பண்ணோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னு ஒரு அப்படியே உள்ள இன்டீரியரில் பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா ஓல்டஸ்ட்டு ஓல்டாக ரொம்ப ஓல்டான ஒரு கேபினெட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பழைய செட்லேருந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த யூவி லைட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர் இருந்தால் தான் யூஸ் ஆகுன்றதுனால அதோட ட்ரான்ஸ்ஃபார்மரை எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ராலஜிக் போர்டுக்கு பழைய டுவெல் வோல்ட் வோல்ட்டில் யூஸ் ஆகிற மாதிரி ப்ராலஜிக் போர்டை யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி பேஸ் டபுளுக்கு டுவெல் வோல்ட்டில் யூஸ் பண்ணிக்கணும். இது பார்த்திங்கன்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெக்ட்ரம் இது வந்து பார்த்திங்கன்னா போர்டு வித் டிஸ்பிளே. இது வந்து டியூப் மாதிரி, இது வந்து ஒரு பழைய சிஆர்டி டியூப் மாதிரி உங்களுக்கு இதில் இது வந்துடும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது பார்த்திங்கன்னா கிளாஸ் டி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம் ஃபைவ் பாயிண்ட் ஒனுக்கு. Left right surrounding sub centre இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கிளாஸ் டியில் கிளாஸ் டிக்கு பவர் ஆம்பை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கம்ப்யூட்டருக்கு எஸ்எம்எஸ் போர்டை யூஸ் பண்ணியிருக்கோம். அது பார்த்திங்கன்னா என்னென்ன கம்பெனி என்ன கம்பெனின்னு பார்த்திங்கன்னா ஜிப்ரானிக்கு இது பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட்டில் பதினஞ்சு ஆம்ஸ் வருது. மைனஸ் டூ வோல்ட்டுக்கு எயிட் ஆம்ஸு. நம்மளுக்கு இப்போ இந்த twelve volt five amps fifteen amps மட்டும் போதும் நம்மளுக்கு. அதை மட்டும் நானூற்றம்பது வாட்ஸ் வருது மொத்தம் டோட்டலாக. நானூற்றம்பது வாட்ஸில் நம்ம எடுத்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட சாக்கெட் போட்டு கிளாஸ் டிக்கு ஒன்று, அப்புறம் அந்த பேஸ் டபுள் போர்டுக்கும் குவாலஜிக் போர்டுக்கும் ஒன்று, இன்னொரு கிளாஸ் டிக்கு ஒன்றுங்க, மூணு சாக்கெட் போட்டு தனியாக யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கம்ப்யூட்டர் சாக்கெட்டை வந்து நம்ம எஸ்எம்பிஎஸ் போர்டை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். ஹம்மிங் சவுண்டு இது மாதிரிலாம் எதுவும் வராது. கேட்குறதுக்கும் நல்லா ரிசல்ட்டு சூப்பராகவும் இருக்கும். ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த யூவி லைட்டுக்கோசமே அந்த இதை வந்து செஞ்சுங்க. இதை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. மியூசிக் வச்சு பார்க்குறோம், வச்சு காமிக்கிறோம் பாருங்கள். இந்த பேஸ் ட்ரபிள் குவாலிட்டி கிளாஸ் டியில் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு எட்டு இன்ச்சு ஆறு இன்ச்சு ஸ்பீக்கரில் நீங்கள் தாராளமாக போடலாம். அதே மாதிரி சரௌண்டிங் பாருங்கள், இந்த கிளாஸ் டிக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சப்பும் ஓரளவுக்கு நீங்கள் கேட்குறதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பு மட்டும் வைக்கிறோம். சப்பு லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டில் வந்து உங்களுக்கு நல்லா அந்த கிளாரிட்டியும் கிறிஸ்டல் கிளாரிட்டியும் இதுவும் கொடுத்துருப்பாங்க. இந்த கிளாஸ் டியில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு, அதாவது டுவெல்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்துக்கலாம். நாங்கள் வந்து டுவெல் வோல்ட்டுலேயே கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த கட் இந்த கஸ்டமர் வந்து அவர் பட்ஜெட்டுக்கு வைஸாக கேட்குற மாதிரி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது கிளாஸ் டி பார்த்திங்கன்னா fifty watts fifty watts fifty watts, சப்புக்கு fifty watts fifty watts போட்டு ஒரு நல்லா, அதாவது நம்ம கேட்குற அளவுக்கு குவாலிட்டியும் ஸ்பீக்கரும் நல்லா சூப்பராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நல்லாயிருக்கும். குவாலிட்டின்ற வயசில் உங்களுக்கு சூப்பராக நல்லாயிருக்கு, கேட்குறதுக்கு நல்லாயிருக்கு.
சின்ன தம்பி பெரிய தம்பி, இந்த தம்பி ரெண்டும் தங்க கம்பி.
இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு, எல்லா ரிசல்ட்டும் சூப்பராக இருக்கும். கிளாஸ் டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் டி வால்யூம் கம்மி தான், ஆனால் கிளியரன்ஸ் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா வேவில் வந்து வேவில் ப்ளே ஆகிற மாதிரி தான் இப்போ இருக்கிற எல்லா செட்டுக்கும் நம்ம வேவு ப்ளே ஆகிற மாதிரி தான் எல்லா ஆப்ஷனும் பண்ணி கொடுக்குறோம். சாங்ஸ் குவாலிட்டியும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வேவில் வந்து நீங்கள் ப்ளே பண்ணும்போது நார்மல் யூஎஸ்பி போர்டில் கூட ப்ளே ஆகிற மாதிரி தான் வேவ் எடுத்து வைக்கிறோம். வேவில் ப்ளே வந்து ஓல்டஸ்ட்டு லேட்டஸ்ட் சாங்ஸ் வரைக்கும் எல்லா கலெக்ஷனும் நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் எனக்கு வந்து இது பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் நான் சொல்கிறேன். பென்ட்ரைவ் அனுப்பிச்சி விட்டாலும் சரி, உங்களுக்கு நாங்கள் டவுன்லோட் பண்ணி க்ளீனாக கொடுத்துறோம். வேவ் சாங்ஸ் தமிழில் உங்களுக்கு நீட்டாக கிடைக்கும். அந்த சாங்ஸ் டீட்டெயிலும் சரி, நான் டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு சாங்ஸோட டீட்டெயிலாம் க்ளீனாக போடுறோம். இந்த இந்த செட்டோட ரிசல்ட்டு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ப்ளே பண்ணலாம்.
உங்களுக்கு அந்த ஆடியோ ரிசல்ட் எல்லாமே நீட்டாக இருக்கும் கேட்குறதுக்கு.
சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ.
இது பார்த்தீங்கன்னா வேவில் ப்ளே ஆகுதுங்க. வேவில் இப்போ வந்து இது வந்து ப்ளே ஆகும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து யூஎஸ்பி போர்டோ பென்ட்ரைவ் போர்டோ இல்லை, பார்த்திங்கன்னா ஆக்ஸ் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த எஸ்எம்பிஎஸ் எது எதுக்கு யூஸ் பண்ணலான்றதும் நான் டீட்டெயில் டைம் கிடைக்கும்போது பண்ணுறேன். ஏதாவது டவுட்னா டிஸ்கிரிப்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். Okay friends, thank you.